ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம்னாலே அம்மன் வழிபாடு. வராகி அம்மாவுக்கு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அவங்க முன்னாடி தீபம் வைப்போம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு இல்லை வேலைக்காண்டி எந்த விதமான பிரச்சனைகளோ தேவைகளோ இருந்தால் இந்த தீபத்தை ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே இந்த தீபத்தை வராகி அம்மா முன்னாடி பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்தால் உடனே பலன் கிடைக்கும். நம்ம டூ வீலர் வச்சுருப்போம். அந்த டூ வீலரை கொடுத்துட்டு கார் வாங்கலான்னு நினச்சாலோ இல்லை நிலம் வாங்கி போட்டிருப்போம், அந்த நிலத்துல வீடு கட்டுறதுக்கு பல தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை மீறி அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கோ வராகி அம்மாவுக்கு ஆடி மாத வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுனா உடனே நல்ல பலன் கிடைக்கும். வராகி அம்மா முன்னாடி ஒரு தாம்பூலம் எடுத்து வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த தாம்பூலத்தில் தாளம்பூ குங்குமம், அதாவது நல்ல சிவப்பாக இருக்கிற மாதிரி உள்ள தாளம்பூ குங்குமம், அதை பரப்பி வைக்கணும் அந்த தாம்பூலத்தில். அந்த தாளம்பூ குங்குமத்துக்கு மேலே ஒரு காமாட்சி விளக்கு இல்லை கஜலட்சுமி விளக்கு, இந்த விளக்கில் ஏதாவது ஒரு விளக்கு எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த விளக்குக்குள்ளேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி போட்டிருக்க இடத்துல 6 கற்கண்டு போடணும். கற்கண்டு வந்து பொடியாக தூள் மாதிரியும் போடலாம், இல்லைன்னா 6 பீஸ் கற்கண்டு போட்டாலும் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் பொடியாக போடுறது நல்லது. தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து மாதுளம் குச்சி இருக்கு இல்லையா, அதை சின்னதாக கட் பண்ணி அந்த குச்சியை சுற்றி ஒரு மஞ்சள் கலர் துணியை வந்து அந்த குச்சியில் சுற்றி அதை திரியாக பயன்படுத்தணும். தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் வந்து ஒரு மணி நேரமாவது தொடர்ந்து தீபம் எரியணும். இந்த தீபத்தை மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.